அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் மே மாதம் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 2. சீச்சி இந்த பழம் புளிக்கும் என்ற விலங்கு. நரி. ந ரி நரி. 2. மேலிருந்து கீழ். கிராமமல்ல. கிராமம் இல்லைன்னா நகரம். ந க ர இம் நகரம். 1. மேலிருந்து கீழ். ஹிந்து மகா டேஸ் என்ற பெயரில் ஒரு நூலை எழுதியிருக்கிறார் சோ. ஹிந்து மகா சமுத்திரம். ச மு இ தி ர இம் சமுத்திரம். 6. இடமிருந்து வலம். குஜராத்தில் உள்ள ஆனந்த் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்தின் பிரபல பெயர் சுருக்கம் ஆமு. ஆமு. அப்போ இல்லை. 6. மேலிருந்து கீழ் என்னன்னு பார்த்துருவோம். அப்பா என்ற வார்த்தைக்குள் இருக்கிறது ஒரு காலத்தில் மிக பிரபலமாக இருந்த மேற்கத்திய இசைக்குழு அபா. ஆ பா அபா. ஆ அப்பா அபா. இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. கொஸ்டின் என்னன்னு பார்த்துருவோம். 6. இடமிருந்து வலம். குஜராத்தில் உள்ள ஆனந்த் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்தின் பிரபல பெயர் சுருக்கம் அமு. இப்போ 9. இடமிருந்து வலம். கதையிலும் உண்டு சமையல் அறையிலும் உண்டு. பாத்திரங்கள். ப இத் தி ர இங் கையில் பாத்திரங்கள். 3. இடமிருந்து வலம். டேஸ் இஸ்தான் மாநில தலைநகர் ஜெய்ப்பூர். ராஜஸ்தான். ராஜஸ்தான் மாநில தலைநகர் ஜெய்ப்பூர். 4. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். 4. மகாபாரதத்தில் உள்ள ஒரு கதாபாத்திரம் டேஸ் சந்தன். ஜெயசந்தன். ஜ ய. 8. இடமிருந்து வலம். ரகுபதி டேஷ் ராஜாராம். ரகுபதி ராகவ. ராகவ. அப்போ ஜெயசந்தன் எழுதிட்டேனே, அப்போ அவர் யார்? மகாபாரதத்தில் உள்ள ஒரு கதாபாத்திரம் ஜராசந்தன். ஜரா.
ஜரா ராகவ ஜரா ராத் ஜரா ஜராசந்தன். அப்போ 8 இடமிருந்து வலம். ரகுபதி டேஸ் ராஜாராம். ரகுபதி ராகவ ராகவ ராகவ. 5 மேலிருந்து கீழ். கே பாலச்சந்தர் இயக்கிய ஒரு திரைப்படம் இவர்கள் அல்ல. இவர்கள் அல்லன்னா அவர்கள். அ வ இர் க இல் அவர்கள். இடமிருந்து வலம். 12 பகட்டு. பகட்டு. டம்பம். ட இம் ப இம் டம்பம். 13 மேலிருந்து கீழ். சபரிமலை செல்லும் பக்தர்கள் இந்த நதியில் குளிப்பது இயல்புதான். எந்த நதி? பம்பை. ப இம் பை பம்பை. 12 மேலிருந்து கீழ். டம்ளரின் ஜோடி டபரா. ட இருக்குது ப ரா டபரா. 17 இடமிருந்து வலம். ஒரு வகை நாய்களுக்கு பெயர் பெற்ற தமிழக ஊர் பம்பை இல்லை பம்பா. என்ன தப்பு தப்பா வருது? அப்போ மேலிருந்து கீழ். சபரிமலை செல்லும் பக்தர்கள் இந்த நதியில் குளிப்பது இயல்புதான். பம்பா. பம் இம்பா பம்பா. இப்போ 17 இடமிருந்து வலம். ஒரு வகை நாய்களுக்கு பெயர் பெற்ற தமிழக ஊர் ராஜபாளையம். ரா ஜ ப லை ய இம் ராஜபாளையம். 18 தமிழில் நடித்துள்ள தெலுங்கு நடிகை. வங்கதேசத்தில் யமுனை இப்படி அழைக்கப்படுகிறது. ஜ இருக்கு. ஜ மு நா ஜமுனா. இடமிருந்து வலம். 20 கடம் வாசிப்பதில் புகழ் பெற்றவர் விக்கு டேஷ். விக்கு விநாயக் ராம். வி நா ய இக் ராயிம் விநாயக் ராம். 14 மேலிருந்து கீழ். உத்தமரா. உத்தமரா. உத்தமரானா தூயவரா. தூ ய வ ரா தூயவரா. அப்புறம் 7 மேலிருந்து கீழ். நட்பு. நட்பு. சகவாசம். சக வா ச இம் சகவாசம். 11. இடமிருந்து வலம். தீவிரவாதிகள் இவற்றில் ஈடுபடுவர். தீவிரவாதிகள் இதில் நாச வேலைகள். நா ச வேலை நாச வேலைகள். 10. மேலிருந்து கீழ். கடற்கரைக்கு செல்லும் பலரும் டேஷ் நிற்க விரும்புவர். கடற்கரைக்கு செல்லும் பலரும் அலைகளில் நிற்க விரும்புவார்கள். அலையில். அலை இ இல் அலையில். 15. படிக்காத கல்லாத. க இல் லாத கல்லாத. 16. மேலிருந்து கீழ். பெட்டகம் ஆங்கிலத்தில் லாக்கர். லா இக் க இர் லாக்கர். 19. இடமிருந்து வலம். எல்லல். எல்லல் அப்படின்னா நக்கல். ந இக் க இல் எல்லல் அப்படின்னா நக்கல். அப்போ இன்றைக்கு உள்ள kurukezhuthu எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம், ரகுபதி ராகவ ராஜாராம் எல்லாமே எழுதிட்டோம். இதுவும் எழுதிட்டோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.